தவெக கட்சி தலைவரான தலைவர் விஜய் அவர்களுக்கு இரண்டாவது மாநாடு வந்து பெரிய ஒரு தலைவலியை கொடுத்தது. அவ்வளவு பெரிய கூட்டங்கள் வந்தாலும் விஜய்க்கு இந்த மாநாடு பெரிய ஒரு தலைவலியை கொடுத்ததுதான் உண்மை. காரணம், அந்த மாநாடில் நமக்கு பார்த்தோம், ஒரு வீடியோவை பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு ரசிகரை என்று பார்க்காமல் தூக்கி எறியப்பட்டது போல் வீசப்பட்டது. இதனால் கெட்ட பேர் யாருக்கு? ஆனால் அங்கே செய்த மாதிரி சம்பவத்தை செஞ்சது வந்து தலைவரோட எண்டிங்கான ஆட்கள் தான் அப்படி செஞ்சிருக்காரு என்பது வீடியோவில பதிவாயிருக்கு. இந்த வீடியோவுக்கு அப்புறம் அந்த நபர் வந்து தலைவர் விஜய் வந்து கேஸ் கொடுத்திருக்கிறாரு, FIR ஃபைல் பண்ணிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.
அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சி தலைவர் தன்னுடைய சொந்த முயற்சியில் தன்னுடைய கட்சியை தனிப்பட்ட முறையாக ஆரம்பிச்சு ஒரு தனி ராஜ்யம் நடத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த கட்சியை செயல்படுத்திக் கொண்டே வருகிறது. அதில் நிறைவேர்கள் அவருக்கு சுயநலகம், அதாவது பெண்கள் கட்சியாக இருக்க போகிறது, பெண்கள் கட்சியாக இருக்க போகிறது இப்படி என்று தாறுமாறாக அவரை குற்றம் சாட்டியே கொண்டு வருகிறார்கள். ஆனால் எந்த உலகத்தில் இருந்தாலும், எந்த மாநாட்டில் இருந்தாலும், எந்த தமிழ்நாடா இருந்தாலும் ஒரு கட்சியை ஒரு நாடையை ஆள்வதற்கு ஒரு நடிகனுக்கு உரிமை இல்லையா ஐயா அப்படின்னு நான் உங்களிடம் கேள்வி கேட்கிறேன். ஒரு நடிகனுக்கு ஒரு நாட்டை ஆள்வதற்கு உரிமை இல்லையா அப்படின்னு உங்களிடம் கேட்கிறேன். எத்தனை நடிகர்கள் ஆட்சியிலும் இந்த மாதிரி எலெக்ஷன்ல வந்து தோத்திருந்தாலும் பரவாயில்லை, ஆனாலும் ஜெயிச்ச ஜெயிச்சு நம்முடைய கட்சிகள்ல வந்து நடிகை நடிகைகளாக நடிகர் நடிகைகளாக ஜெயிச்சவங்களும் தலைமை தாங்கி பங்கு வகிச்சவங்களும் தலைவராக இருந்தவங்களும் சிஎம் ஆக பதவியை ஏற்றுக்கொண்டவங்களும் நம்ம நாட்டுல இருக்கத்தான் செஞ்சு, அப்பேற்பட்டவங்களை விட்டுட்டு தளபதி மட்டும் கட்சிக்கு வந்த பிறகு நீங்க ஏன்பா இந்த அளவுக்கு சொல்றீங்கன்னு தான் புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரிகிறது, தவெக கட்சி தலைவர் வந்ததுனால மற்ற கட்சிகளுக்கு எல்லாருக்குமே பெரிய ஒரு தலைவேதனை உருவாகி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது அந்த ஒரு வெளிப்பாடு தான் இப்போ தலைவர் கட்சி மூலமாக, அதாவது தவெக கட்சி மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறது. ஆனாலும் இந்த விஷயத்துல வந்து நமக்கு பார்க்கும்போது வந்து தவெக கட்சியை பார்க்கும்போது வந்து நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், தளபதி விஜய் வந்து கொஞ்சம் அடக்கு வாசிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் அந்த அளவுக்கு கொஞ்சம் இதா பேசுறதுனால மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு கோபம், ஒரு வெறி, ஒரு இது மாதிரி சில விஷயங்கள் வருகிறது. ஒருவேளை அதை ஏற்படுத்துவதற்காகத்தான் தலைவர் விஜய் வந்து இப்படி பேசுகிறாரா, அல்லது தவெக கட்சி தலைவர் ஒரு அரசியல் தந்திரத்துக்காக வேண்டிதான் இப்படி பேசுகிறாரா, உசுப்பி ஏத்துக்கிறாரா, கோபத்தை உண்டாக்குறாரா? இப்பேற்பட்ட விஷயங்கள் அவங்களுடைய உண்மையான செயல்பாடுகள், உண்மையான முகங்கள் வந்து வெளியே தெரிய வரும் என்பதற்கான ஒரு எண்ணத்தோட விஜய் செயல்படுகிறாரா என்பதை நமக்கு பொறுத்திருந்து நாம் பார்க்க முடியும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நமக்கு எல்லாருமே இருக்கிறோம். அதனால இந்த கட்சிக்கு நிச்சயமாக தளபதி விஜய்க்கு வந்து இந்த விஷயத்துல வந்து அவருக்கு வந்து ஒரு தலைவேதனை உருவாயிருக்கிறது. அந்த நபர் வந்து இவருக்கு FIR ஃபைல் பண்ணிருக்காங்க, கேஸ் கொடுத்திருக்காங்க. காவல் நிலையத்துக்கு நம்ம தலைவர் விஜய் வந்து ஆஜராக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறது. இந்த விஷயத்தை பார்க்கும்போது வந்து எதிர்கட்சிகள் வேண்டுமென்றே ஒருவனை உள்ளே விட்டு அவனை தூக்கி வீசப்படுவது போல சில காட்சிகளை எடுக்க வைத்து விஜயின் பேரை கெடுவது கெடுப்பதற்கான சில முயற்சிகளும் இதில் இருக்கிறதா என்பதை நமக்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் தலைவர் தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்களுக்கு நிறைய பாடங்கள் இந்த ஆட்சியில் உருவாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அவருக்கு இந்த அரசியல் புதுசாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக அவருக்கு நாட்டில் நடக்கும் சில விஷயங்கள் எப்படி இருக்கிறது, எந்த மாதிரி ரீதியில் நமக்கு போயிட்டு இருக்கோம், அத்தனைக்கும் ஒரு தனித்துவமான சில விஷயங்களை மனசுக்குள் வைத்திருப்பார். யாருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்பேற்பட்ட முயற்சிகளை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதற்கான எண்ணங்களை மனசுல நிச்சயமாக தளபதி தளபதி விஜய் வந்து வச்சுதான் இருப்பாரு. அதை எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நிச்சயம் ஒரு ஆட்சி மாற வேண்டும் என்பது பல மக்களுக்குடைய எண்ணங்களாக இருக்கலாம். ஆனால் அதை மாற விடக்கூடாது என்பதற்கான பல எண்ணங்களும் இங்கே இருக்கிறது. அதனால விஜய் என்னைக்கு அரசியல் கட்சியில வந்தாரோ அன்னைக்கு அவரை பற்றி கெட்ட பேர் உருவாகி கொண்டே இருக்கிறது. பெண்கள் ரீதியாகவும் வசீகர ரீதியாகவும் ஆபாச ரீதியாகவும் அவர் பல விஷயங்கள் அவரை பற்றி கெடுத்து பேசுவதற்கான முயற்சிகள் தான் நடக்கிறதே தவிர வந்து விஜய்க்காக யாருமே பெருமைப்பட்டு பேசவோ மதிப்புக்குரியதாக பேசவோ யாருமே முன்வரவில்லை. அதுதான் இங்க உண்மையான ஒரு இதாக இருக்கிறது. தவெக கட்சி தலைவர் விஜய்க்கு இது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கிறது. இந்த கட்சியை அவர் எப்படி ஆளப்போகிறார், இந்த கட்சி அவருக்கு எவ்வளவு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. இது இரண்டாவது மாநாடு. நிச்சயமாக அவருக்கு கூட்டத்தை பார்க்கும்போது வந்து அலை மோது கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இந்த அலை மோதல் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ரொம்ப ஒரு பலனை பாதுகாப்பை கொடுக்குமா என்பதை நமக்கு பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். அனைத்து மக்களுக்கும் நண்பர்களுக்கும் தவெக கட்சி தலைவர்களுக்கும் தவெக கட்சி ரசிகர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கட்சி மேலும் வளர்வதற்கான என்னுடைய ஆறுதலும் உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.